வணக்கம் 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 உறவுகளே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு நெருப்பு திருவிழா தான் அந்த ஊரில் நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம அந்த வழியாக போயிட்டுருந்தோம். அதை அப்படியே வீடியோ எடுக்கலான்னு அப்படியே அந்த கோயிலை பார்த்ததும் இறங்கியாச்சு. ஆத்தங்கரை ஓரத்தில் தான் இருக்குது அந்த கோவிலும், அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். நேத்திக்கு வந்து அமாவாசைன்றதுனால அங்கே நெருப்பு திருவிழா நிறைய பேர் காப்பு கட்டி நெருப்பு மிதிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. நம்ம கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டோம். மதியானம் ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கு எடுத்த வீடியோ தான் இது. அதனால் வந்து அப்போ தான் நெருப்பெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்துச்சு, கட்டை போட்டு கொளுத்திட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே அங்கேயே இறங்கி ஒரு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப நிறைய பேர் இருந்தாங்க. நமக்கு திடீர்னு அது ஒரு ப்ளசன்டபுளாக இருந்துச்சு அந்த இடம் பார்க்க. ஆத்தங்கரை ஓரத்தில் நான் அது மாதிரி எதுவும் பாத் பார்த்துருக்கேன், ஆனால் கிட்ட போயெல்லாம் பார்த்ததில்ல. அங்கே இருந்த சாமி நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சுருந்தாங்க. சாமி கிட்ட போய் அந்த சூடத்தில் சொருகிறது, பழம் வைக்கிறது, சுற்றி போடுறது, அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் தோணுச்சு. ஏன்னா நம்ம இது மாதிரி மலையனூரில் பார்த்துருந்தோம், அது மாதிரியே ஃபீல் ஆச்சு. இதுவும் நெருப்புலாம் மெரிப்பாங்களா இவ்வளோ சின்ன கோவில் அப்படின்றது சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ சின்ன கோவிலில் நெருப்பு மிதிக்கிற அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னும் போது. சாமியே நம்மளை வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்க அவங்க. நம்ம நல்லா சாமியை வீடியோ எடுத்துகிட்டு சாமியும் நல்லபடியாக கும்பிட்டுட்டு நம்ம யூடியூப் சேனலுக்கும் நம்மளோட வியூவர்ஸ்க்கும் எல்லா பொதுமக்களுக்கும் சேர்த்து சாமியை கும்பிட்டுட்டு நம்ம ஃபேமிலியாக அங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது தான் சுத்தூர ஆத்தங்கரெல்லாம் நல்லா இருந்துச்சு. நல்ல வியூ, நல்ல ஸ்பாட் அது. சாமி அப்படியே தொட்டு தீபார்த்தனை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான், அப்பா, தங்கச்சி எல்லோரும் தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே அந்த பாப்பாவை பார்த்து ஒரு ஹாய் சொல்லிவிட்டு, ரொம்ப க்யூட்டாக இருந்தா அந்த பாப்பா பார்க்க அழகாக. என்னென்னா இந்த சின்ன வயசில் இவ்வளோ பக்தியாக சாமி கும்பிட்ற அளவுக்கு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நிறைய கடைங்கள்லாம் போட்டிருந்தாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வந்து அந்த பிரிட்ஜ் பக்கத்துலேயே இருக்குது. நான் ஊர் பேர் லாஸ்ட்டாக சொல்கிறேன், ஏன்னா ஆரம்பத்துலேயே சொன்னால் மறந்து போயிடுவீங்க. அதனால லாஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். என்னென்னா அங்கே பொங்கல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே அங்கேருந்தே ஜூம் பண்ணி எடுத்தேன். பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. என்ன பொங்கல்லாம் தெரியல, ஏதோ வேண்டுதலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுப்பத்தை வச்சு குட்டியாக குண்டானில் வச்சு அழகாக அங்கே ஒரு சிமெண்ட் அந்த கொட்டாலாம் போட்டு வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருந்துச்சு. நிறைய பேர் கட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த நெருப்பு மிதிக்கிறதுக்காக கட்டை அங்கே திகு திகுன்னு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா நம்மளோட ஆத்தங்கரை மணல் மணல் முழு செடி நிறைய இருந்துச்சு. லைட்ஸ்லாம் போட்டிருந்துருக்காங்க. ஆனால் நம்ம நைட் போயிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். நம்ம பகல்லே போனதுனால வந்து சரியான விதத்தில் நம்மளால் எடுக்க முடியல. இன்னொரு நாளைக்கு அடுத்த மாதமோ இல்லை எப்பயோ அமாவாசை டைமில் ஈவினிங் டைமில் போய் பார்க்கலாம் அங்கே எப்படி இருக்குன்ட்டு. அதுதான் வந்தோம். திருப்பி வந்து அப்படியே ஒரு யூட்டன் சாமியை ஒரு சுற்று சுற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து கீழே வச்சுருந்த சிலையெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. உங்கள் ஊரில் இது மாதிரி கோவில் இருக்குது, நெருப்பு மிதிப்பாங்க, அதெல்லாம் உங்கள் ஊர்லேயும் செய்வாங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சாமி வந்து அங்காளம்மன் தான், உள்ளவும் சரி வெளியவும் சரி. அது வராங்கிறல அந்த அண்ணா தான் நம்மளுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க வீடியோ எடுக்கிறதுக்காக. அது பாட்டிலாம் உட்காந்துட்டு இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க. இது பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், கட்டை தூக்கிட்டு வர்றது. அப்புறம் அண்ணா தூக்கிட்டு வந்தாங்களா, சாமி வந்து தாளாட்டுவாங்களாம், அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அழகாக. எப்படின்னா ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு சாமியும். இது கோவில் நான் போக சொல்ல வர சொல்ல ஒரு ரெண்டு மூணு தடவை தான் பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த வழியில் நான் ரெண்டு மூணு தடவை தான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு நான் ஜனமெல்லாம் பார்த்ததில்ல. ஆனால் இன்றைக்கி தான் பார்த்தேன், அவ்வளோ ஜனம் இருந்தாங்க. இன்னும் கூட வருவாங்களாம், லேட்டாக லேட்டாக தான் வருவாங்களாம். ஆறு மணிக்கு தான் நெருப்பு மிதிக்கிறது அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. அப்போ நைட் பன்னெண்டு மணிக்கு ஊஞ்சல் தாளாட்டுவாங்களாம், மலையனூரில் தாளாட்டுற மாதிரி இங்கேயும் தாளாட்டுவாங்களாம். அதனால் அதையும் வீடியோ எடுக்கலாம், ஒரு நாளைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். அந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பாருங்கள், எல்லாம் மஞ்சள் மஞ்சளாக செகப்பு சேலையில் மாலைலாம் போட்டு காப்புலாம் கட்டி குழந்தெல்லாம் பாருங்கள் அழகாக இருக்குது, க்யூட்டாக எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து நம்ம அப்பா தங்கச்சி எல்லோரும் ஒரு தம்ஸ்அப் வச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தால் எல்லா கடையும் இருந்துச்சு. இந்த கற்பூரம், மஞ்சள், குங்குமம், விபூதி எல்லாம். ஒரு ஐஸ் வண்டி இருந்துச்சு. வெளியவும் மரத்தடியில் சில சாமியில் ஃபோ சாமி சிலைலாம் வச்சுருந்தாங்க. அதையும் லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு நிறைய தெருவில் கடைலாம் இருந்துச்சு, பொறி கடை. அதுக்கப்புறம் வந்து இது ஃபுல்லாக நாகத்தம்மன் சாமியாக என்னென்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது வேண்டுதலுக்காக வைப்பாங்களா இல்லை அவங்க கோவிலில் இருக்கவங்களே வச்சுருக்காங்களான்னு தெரியல. முழுசாக அவங்கக்கிட்ட பேச முடியல, ஏன்னா வந்து அவங்க ரொம்ப பிஸியாக இருந்ததுனால. சும்மா இருக்க டைமில் ஒரு நாள் போய் அவங்கக்கிட்ட வீடியோ எடுத்து பேட்டி எடுத்து போடலாம் நம்ம. இப்போ தான் கடைலாம் செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க வேறு நிறைய பேர். ஏன்னா தூறல் வர வரா மாதிரி இருந்துச்சு, அதனால் தார்பாயெல்லாம் கட்டி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே கொஞ்சம் விளையாட்டு ஜாமான் கடையும் இருந்துச்சு, ஐஸ் வண்டி கடை எல்லாமே இருந்துச்சு அங்கே. எதிர்பார்க்காத அளவுக்கு கடைங்க நிறையவே இருந்துச்சு. லைட் செட்டிங்ஸ்லாம் நைட்டு போயிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் போல இருக்குது. இந்த மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஊர் பேர் நான் சொல்லவே இல்லைல்ல, நீங்களும் கேட்கவே இல்லை ஊர் பேரை. அந்த ஊர் பேர் வந்து ஊர் பேர் வந்து பூட்டுத்தாக்கில் உள்ள ஆப்போசிட் சைட் போகணும் அந்த ஊர், ராணிப்பேட்டை வாலாஜா.